சங்கீதம் அறுபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல மூணாவது வசனம், நீங்கள் எதுவரைக்கும் ஒரு மனுஷனுக்கு தீங்கு செய்ய நினைப்பீர்கள், நீங்கள் அனைவரும் சங்கரிக்கப்படுவீர்கள். தாவீது அழகா சொல்றாரு. நான் தாவீது எல்லாருக்குமே நன்மைதான் செய்தாங்க, ஆனா அவங்களுக்கு தீங்கு செய்ய எல்லாரும் கூட்டம் கூடுறாங்க. என்ன பண்ணாங்க, ஜஸ்ட் ஒரு நன்மை தான்ப்பா, யாருக்கும் யாரும் தீமை செய்யல. நம்ம கூட நம்ம குடும்பத்தாராகட்டும் மற்றவங்களுக்கு கூட நிறைய நன்மை செய்திருப்போம். ஆனா அவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, நம்மள ஏதாவது ஒரு கெடுதல் செய்யணும், இவங்களுக்கு தீங்கு செய்ய பலவாறு யோசிப்பாங்க. இவங்க தீங்கு செஞ்சாதான் இவங்க அந்த மேன்மையிலிருந்து அவங்கள இறக்கி வைக்கப்பட முடியும் நினைப்பாங்க. ஆனா கர்த்தர் எப்போதும் நம்மோடு இருக்கிறார். நம்ம ஆண்டவர் நம்மோடு இருக்கிறத அவங்க அறிந்து கொள்ளும் போதுதான் நிச்சயமா நம்ம கிட்ட ஏசப்பா இருக்கிறாரு, அவங்கனால நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அவங்க நினைக்கலாம் இல்லையா, இந்த தீங்கு நினைச்சா இவங்க பலவீனமா ஆயிடுவாங்க, இவங்களை அவமானப்படுத்தி நோகடிச்சா இவங்க வீழ்ந்துடுவாங்க. ஆனா நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கும்போது தேவன் நம்மளை பலப்படுத்துவார், திடப்படுத்துவார். நமக்குள்ள கர்த்தர் பேசும்போது நமக்கு ஒரு புதிய ஆலோசனை தரப்படும். ஏன்னா அவரால் மட்டும்தாங்க நம்மளை நிரப்பப்படுவார். நம்ம நம்மளுடைய இருதயம் கலங்கும் போதும் தொய்யும் போது கூட, தேவனே என்ன நிரப்புங்கப்பா, எனக்குள்ள என் ஆவி தோய்ந்து போது, என்னால ஒண்ணும் பண்ண முடியல, நான் ஒரு ஒரு சாதாரண மனுஷன், எனக்கு என்னப்பா இருக்குன்னா நிச்சயமா கர்த்தர் நம்ம ஆத்துமாவில ஒரு பலன் தருவார். நமக்குள்ள ஒரு புதிய உற்சாகம் வரும். எவ்வளவோ மனுஷங்க நம்ம கூட நினைப்பாங்க, இவங்க போய் நமக்கு நம்ம என்ன நினைச்சோம், இவங்களுக்கு நன்மை தான் செய்தோம், ஒரு நல்ல ஒரு நன்மை செய்யும் போது அத அவங்க நமக்கு எதிராக மாற்றுவாங்க. இந்த காரியம் செய்தா இவங்க வந்து இதனால விழுந்துருவாங்க. ஆனா நம்ம அது மாதிரி அல்ல. அவன் மனுஷன் அப்படிதான், அவனோட குணம் அதுதான். நம்ம நம்மளாவே இருப்போம், அவன் அவனாவே இருப்பான். ஆனா அதற்கேற்ற பலன் யார் தருவாங்க? தேவன் தருவார். ஆனா அவங்க நினைக்கிறாங்களே நம்ம இன்னும் நல்லா இருப்போம், இல்லவே இல்லை. சீக்கிரமாக அவங்க சங்கரிக்கப்படுவார்கள். தேவன் அந்த நாளுக்காக காத்திருக்கிறாரு. அந்த நாள் வரும்போது நமக்கு யார் யாரு கெடுதல் செய்ய நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கர்த்தர் பதில் தருவார். அவர் ஆண்டவர் இருக்கிறாருங்க, அவங்க அன்றைய தினம் கண்டிப்பா உணர்ந்து கொள்வாங்க. சாய்ந்த மதிலும் இடிந்த சுவர். சாய்ந்த மதில்னா கண்டிப்பா அதை ஒட்ட வைக்க முடியாது, அது நிமிர்த்தி வைக்க முடியாத அளவுக்கு அவங்களோட நிலைமை பரிதாபமாக இருக்கும். அதே வசனத்துல எட்டாவது வசனம், ஜனங்களை எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமா இருக்கிறார். எல்லா சூழ்நிலையில கூட கர்த்தரை மட்டும் நம்பணும். மனுஷனை நம்பணும்னா நம்மளுடைய எந்த உதவியும் நமக்கு வராது. நம்ம நினைப்போம்ல, இந்த மனுஷங்கிட்ட போனா நிச்சயமா நமக்கு பெருசா கொடுப்பாங்க நம்ம நினைக்கிறோம். ஆனா நிச்சயமா எந்த உதவியும் கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. நம்ம நினைச்சிட்டு போவோம், ஆனா நமக்கு முன்பாக ஒரு கதை சொல்லுவாங்க, இந்த அப்படிலாம் நம்ம நம்புறோம் இல்லையா, அதனால. ஆனா நம்மளோட இருதயத்தை எங்க ஊத்துனோமா, கர்த்தர்கிட்ட, தேவனோட சமூகத்துல. அன்னாள் எப்படி அந்த தினம் அவங்களோட இருதயத்தை எப்படி ஊற்றினார்களோ அதே மாதிரி நம்மளோட இருதயத்துல இருக்கிற எல்லா அங்கலாய்ப்பும் அவருடைய சமூகத்துல ஊற்றும் போது கர்த்தர் நம்மளுடைய எல்லா அங்கலாய்ப்பு, கஷ்டங்கள், பாரங்கள் மாற்றுவார். அவரால் மட்டும்தான் நம்மளுடைய கஷ்டம், பாரம். நமக்குள்ள ஏதோ ஒரு சிந்தனை, இந்த காரியம் ஏன் இப்படி இருக்கு நினைக்கிறோம் இல்லையா, தேவன் மட்டும்தாங்க நம்மளை எல்லா சூழ்நிலையும் விடுவிப்பார். எக்காலத்திலும் நம்ம அவரை நம்பணும், ஆண்டவரை முழுமையா நம்பணும். நம்ம சுயத்தை கிடையாது, நம்ம பண பலத்தை கிடையாது, நமக்கு அந்த பேக்ரவுண்ட் அவங்க தெரியும் இவங்களுக்கு தெரியும் இல்லை, யாரும் வேண்டாம். நம்மளுடைய ஒரே பலன் நம்ம தேவன் ஒருவர்தான். தாவீது எல்லா சூழ்நிலைகள் அவங்களுக்கு எல்லாம் இருந்தா கூட கர்த்தரை முழுமையாக, தேவனே நீர் என் நம்பிக்கை, என் பலன், நீரே எனக்கு அரணா இருக்கிற கர்த்தரை நம்பினால்தான் தேவன் அவங்களை இன்னும் எல்லாரும் மத்தியில உயர்த்தினார். நம்மளையும் கர்த்தர் உயர்த்துவார். நம்ம தேவனை மாத்திரம் நம்புவோம். தேவன் நமக்கு அடைக்கலமா இருக்காரா. இக்கட்டான சூழ்நிலையா ஆண்டவரே அந்த மனுஷங்களுக்கு முன்பாக எங்களை வெட்கப்படுத்தாதீங்கப்பா. அவ்வளவுதான். தேவன்கிட்ட சின்ன ஜெபம். மனுஷன் நினைக்கிறான் இவனுக்கு இந்த பண்ணிடலாம், அப்படி பண்ணிடலாம், இப்படி பண்ணலாம், கிட்ட கூட நெருங்க முடியாதுங்க. தேவன் நமக்கு முன்பாக அடைக்கலமா இருக்காரு. அவர் அடைக்கலமா இருக்கும்போது நமக்கு எந்த ஒரு மனுஷனும் நமக்கு இடையூறு செய்ய முடியாது. கர்த்தர் சேனைகளின் தேவன் நமக்கோட இருந்து நமக்காக யுத்தம் செய்வார். அதே சமயம் லாஸ்ட் வசனம், கிருபையும் உம்முடையது ஆண்டவரே, தேவரீர் அவனவன் செய்யத்தக்கதாக பலனளிக்க. நமக்கு தேவன் செய்த பெரிய கிருபை, நம்ம ஜீவனோடு இருக்கிறது தேவன் செய்த பெரிய கிருபை. நமக்கு பலன் இல்லை, ஆனாலும் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் புதிய புதிய பலன், புதுசு புதுசா நமக்கு கர்த்தர் ஆரோக்கியம் தரார், நமக்கோடு இருக்கிறார் ஆண்டவரே. ஆனா நம்ம நினைக்கிறோம் தேவன் அவங்களுக்கு ஏன் இன்னும் பதில் தரல, அப்பா அவங்க இவ்வளவு தீங்கு செய்யறாங்க, இவ்வளவு இவ்வளவு நடமாடி கூட அவங்க தைரியமா நிக்கிறாங்க, நான் இவன் என்ன செய்வான்னு. ஆனா அந்த நேரம் வரும்போது அவனுக்கு அவன் தன் தன் பலனை தேவன் சீக்கிரமா தருவார். இந்த சங்கீத கூட கர்த்தர் ஆசீர்வதி.